தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று படிக்கிறோம், படிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, தமிழ் வந்து it's not just a language. Tamil ம், வெறும் பேசும் மொழி அல்ல. அதையும் கடந்ததுன்னா உயிருக்கு நேருன்றாங்க இந்த பாடலில் பாருங்க. ஸோ தமிழர்களாகிய நம்ம அறத்தோடு வாழ்ந்து நம்ம உயிர் நோக்கமாக நமக்குள்ள வாழ தொடங்கினோம்னா, நம்ம மூச்சை உண மூச்சை அடக்கி உயிரை உணர்ந்து நமக்குள்ள அமிர்தத்தை சுரக்கிற தன்மைக்கு நம்ம உயரலாம்.